இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்குறது மங்குஸ்தான் பழத்தோட ஓடுகள். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பழ ஓடுகளை வந்து வீட்டுக்குள்ளேயே உலர்த்தி பதப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். எதற்காக? ஏன்னா மங்குஸ்தான் பழம் எவ்வளவு நல்லது, எவ்வளோ சுவையுள்ளதோ அதே போல் இந்த மங்குஸ்தான் ஓடுகளில் குணங்கள் அப்படி இருக்குது. வயிற்றுப்புண், நாட்பட்ட வயிற்றுப்புண் சொல்கிறாங்களே, குரோனிக் அல்சர், பெப்டிக் அல்சரை குணப்படுத்திடும். வயிறு உப்பசம், வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே இந்த தோல் பாருங்கள் எவ்வளோ ஹார்டாக இருக்குது, ந நசக்கலாம் முடியாது. ஸோ இதை வந்து இடித்து அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம வந்து வெறும் வயிற்றிலே குடிக்கலாம். இந்த வெறும் வயிற்றில் நம்ம குடித்து வரும்பொழுது நம்ம வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் அத்தனையுமே சரியாயிடும். நான் வந்து கொடைக்கானல் போகும்போது இந்த மங்குஸ்தான் பழம் வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து உலர்த்தி பதப்படுத்தி இப்படி வந்து ஒரு டப்பா போட்டு வச்சுருக்கேன்.